இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டிசைன் ப்ளவுஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து ப்ளவுஸ் தச்சு வச்சுருக்கோம். ஆனால் தச்சு வச்சாலும் நம்ம இதில் வந்து ஒரு சின்ன ஒரு தைக்க தெரியாதவங்களுக்கு இந்த டிசைனை நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஏன்னா பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்க தெரியும், ஆனால் டிசைன் ப்ளவுஸே தைக்க தெரியாது. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இப்போ கவலையே பட தேவையே இல்லை. அதை விட ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சவங்க எவ்வளோ இதாக தைப்பாங்களோ அந்தளவுக்கு வந்து இந்த டிசைனை வந்து நம்ம மாற்ற போகிறோம். வெறும் ஒரு சிம்பிளான ஒரு லேஸை வச்சு கல்ரோல் வச்சு இந்த டிசைனை நம்ம மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கல்ரோல் வச்சு அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அதுக்கு பின்னாடி இன்னொரு லேஸ் நான் கொடுக்குறேன். எந்த மாதிரி நான் லேஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்றதான் முக்கியம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒரு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிசைன் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நிறையா டிசைன் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வீடியோ ஃபுல்லாக போய் பாருங்கள். அந்த கல்ரோல் கொடுத்து அடிக்கும்போது நீங்கள் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா பொறுமையாக வந்து அடிங்க. அந்த கரெக்டாக அந்த ரவுண்டு சேஃப் வரும்போது அந்த வளைவெல்லாம் கரெக்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா அந்த சேஃப் வந்து கரெக்டாக வரும். இந்த கல் அடிக்கும்போது மட்டும் ஊசி வந்து நம்மளுக்கு உடையிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பொறுமையாக அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன்களை நீங்கள் தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு டிசைன் தைக்கிறதுக்கு ஆசைகள் நிறையா வரும். ஏன்னா நம்ம தைக்க தெரியல தைக்க தெரியலன்ட்டு நம்ம சாதா ப்ளவுஸே தைச்சிட்டே இருந்தோம்னா நம்ம கஸ்டமர் வந்து பிடிக்க முடியாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டிசைன் ப்ளவுஸை நம்ம கற்றுக்கிட்டா தான் நம்மளுக்கு கஸ்டமர் அதிகமாக நம்மளை தேடி வருவாங்க. இந்த மாதிரி டிசைனை நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டிங்கனாவே அதுவே அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய டிசைனாக தெரியும். அந்தளவுக்கு வந்து இந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கல்ரோல் வச்சு அடிச்சிட்டோம். இப்போ இது மேலே இன்னொரு லேஸ் கொடுத்து நம்ம அடிச்சிடலாம். இப்போ நான் எந்த மாதிரி லேஸ் வச்சு இதில் அடிச்சிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். இதுவே நம்ம ஒரு டிசைன் வந்து சூப்பராக தூக்கி கொடுக்கும். அந்தளவுக்கு வந்து இந்த லேஸ் வந்து அந்த பட்டையும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த சேஃப் வந்து உங்களுக்கு அந்த டிசைன் பண்ணுறது ஒரு அழகாக தெரியும் உங்களுக்கு. நம்ம எந்த லேஸ் வச்சு அடிக்கிறோம் அப்படின்றது தான் இருக்குது. இதே மாதிரி நிறையா லேஸ் இருக்குது. நம்ம சாதாரண டிசைன் வைக்காமல் இந்த மாதிரி சிம்பிளாக லேஸ்லேயே டிசைன் பண்ணுறதுக்குன்னு தனியாக லேஸ் நிறையா விற்கிது. அந்த மாதிரி வாங்கி நீங்கள் டிசைன் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ லேஸ் வச்சு இன்னொரு ரவுண்ட் நம்ம அடிச்சிட்டோம். நம்ம இதோட விட போகிறது கிடையாது. இதில் இன்னொரு டிசைனை நம்ம கொடுக்க போகிறோம். ஒரு ஆரிய ஒர்க்கு ரேஞ்சுக்கு நம்ம இந்த டிசைனை வந்து மாற்ற போகிறோம். இப்போ அது மேலே இன்னொரு டிசைன் கொடுத்து அடிச்சிடலாம். இது பேசிக்காக நம்மளுக்கு ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சாலே இந்த டிசைனை நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு வந்து இதுதான் அப்படின்றது ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரவுண்ட் நெக் நம்ம தைச்சிட்டோம், அதில் என்ன டிசைன் வைக்க போகிறோன்ட்டு அதுலேயே நிறைய பேர் குழப்பமாக இருப்பீங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழப்பம் கண்டிப்பாக உங்களுக்கு போயிடும். அந்தளவுக்கு வந்து இந்த டிசைன் சூப்பராக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம தைச்சிட்டோம். இப்போ இது மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாசி வச்சு நம்ம தைக்க போகிறோம்.
இப்போ உங்களுக்கு நான் எடுத்து விட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த டிசைனே நம்மளுக்கு சூப்பராக இருக்குது. இது மேலே இன்னும் நம்ம பாசி வச்சு தைக்கும்போது இந்த டிசைன் இன்னும் லுக்காக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம தச்சு விட்டோம் அப்படின்னா இந்த இடம் தூக்காமையும் இருக்கும், நம்மளுக்கு ஒரு டிசைன் கிடச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம தையல் போடும்போது இந்த இடம் கேப்பில் வந்து நம்மளுக்கு அந்த தையல் தெரியும். அதனால் நம்ம அந்த இந்த இடத்துல மட்டும் தையல் போட்டிருப்போம், இந்த இடம் வந்து தூக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஒரு பாசி வச்சு அந்த இடத்த தூக்காமல் தச்சிட்டோம் அப்படின்னா அந்த லேஸும் தூக்காமல் இருக்கும். நம்ம அது ஒரு தைக்கும்போது நம்ம ஏன் சும்மா தைக்கணும், ஒரு பாசி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு ஒரு ரோல் கொடுத்த மாதிரி இருக்கும். அப்படின்றக்காக நான் அதில் ஒரு பாசி வச்சு நான் தைச்சிருக்கேன். இந்த மாதிரி கீழே குத்திட்டு அது மேலே ஒரு பாசியை எடுத்துக்கோங்க. பாசி எடுத்துகிட்டு மறுபடியும் ஊசியை கீழே குத்திடுங்க. இப்போ இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பீஸ்லையும் நான் தைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். நிறைய நம்ம சேனலில் வந்து தச்ச ப்ளவுஸ்லேயும் நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். பிகினர்ஸு கூட பார்த்த உடனே புரிகிற மாதிரி ஒவ்வொரு டிசைனும் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு பு அந்த வீடியோ போட்டுட்டு எந்த இடத்துல உங்களுக்கு புரியலையோ அந்த இடத்துல நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளைவாக நான் கொடுப்பேன். உங்களுக்கு இந்த இடத்துல புரியலை அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும், அதவே நான் ஒரு ஒரு வீடியோவாக போட்டு உங்களுக்கு அந்த இடத்துல புரியலைன்னா கூட அந்த இடத்த புரிய வச்சிருவோம். அதனால் நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்களா அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ரிப்ளை நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஏன்னா நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கணும். நம்மளுக்கு ஒரு வீடியோ போட்டோம் நம்ம வேலை முடிஞ்சுச்சு அப்படின்றது நான் நினைக்கவே மாட்டேன். நம்ம வீடியோ போட்டால் அதில் ஒரு நாலு பேராவது அந்த வீடியோ பார்த்து பழகி இருக்கணும். அதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோளேவும். இப்போ இதில் வந்து நம்ம இன்னொரு மாங்காய் டிசைன் வச்சு நம்ம கீழேயும் நம்ம தச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நம்ம சாதாரண ஒரு டிசைனு அது எந்த அளவுக்கு வந்து நம்ம டிசைனாக நம்ம மாற்றிருக்கோம் அப்படின்றத பாருங்கள். இப்போ இதில் ஒரு நாட்டு வச்சுட்டு நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு டிசைன் பிளவுஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னு பாருங்கள். தைக்க தெரியலன்னா கூட இந்த டிசைனை நீங்கள் தச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிசைன் உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.